எந்த பாட்டை நான் படித்தாலுமே, எந்த கருத்தை நான் சொன்னாலுமே, எந்த பாட்டை நான் படித்தாலுமே, எந்த கருத்தை நான் சொன்னாலுமே, ஏற்பதில்லை ஜனமே, எனக்கேதும் இழப்பில்லை மனமே. பாட்டை படிப்பது என் கடமை, கேட்டு ரசிப்பது உன் உரிமை. பாட்டை படிப்பது என் கடமை, கேட்டு ரசிப்பது உன் உரிமை. நீ கேட்டாலும் விட்டாலும் என் பாட்டு நிற்கும், எப்போதும் அது நின்று என் பேரை சொல்லும். கேட்டாலும் விட்டாலும் என் பாட்டு நிற்கும், எப்போதும் அது நின்று என் பேரை சொல்லும். எந்த பாட்டை நான் படித்தாலுமே, எந்த கருத்தை நான் சொன்னாலுமே, ஏற்பதில்லை ஜனமே, இழப்பில்லை எனக்கேதும் மனமே. பாடாத பாட்டெல்லாம் நான் படித்தேன், பலவித கருத்துகள் நானும் சொன்னேன். பாடாத பாட்டெல்லாம் நான் படித்தேன், பலவித கருத்துகள் நானும் சொன்னேன். அன்னை தமிழை நான் போற்றி படித்தேன், அன்பெங்கும் பொங்கவே நான் பாடம் சொன்னேன். நாய்க்கும் ஒரு பாட்டு நான் படித்தேன், பின்னால் பேய்க்கும் பாட்டொன்று நான் இங்கு சொன்னேன். ஆசைக்கும் ஒரு பாட்டு நான் படித்தேன், உண்ணும் தோசைக்கும் பாட்டொன்று நான் சமைத்தேன். ஆசைக்கும் ஒரு பாட்டு நான் படித்தேன், உண்ணும் தோசைக்கும் ஒரு பாட்டு நான் சமைத்தேன். உலகம் வந்த வழி என்னென்று சொன்னேன், உள்ளம் தெளியவே உண்மைகள் சொன்னேன். மதுவையும் சூதையும் வேண்டாம் என்றே நம் மாநிலம் ஓங்கவே வழியும் சொன்னேன். கடவுளை பற்றியும் நான் பாட்டு படித்தேன், கையொட்டு வாங்கும் தீமையை சொன்னேன். கடவுளை பற்றியும் நான் பாட்டு படித்தேன், கையொட்டு வாங்கும் தீமையை சொன்னேன். காதலுக்கென்றே பல பாட்டு படித்தேன், காதலி பிரிந்தாலும் கவிதைகள் சொன்னேன். மதங்களும் ஜாதியும் வேண்டாம் என்றேன், இங்கு மடமைகள் அழியவே நான் பாட்டு படித்தேன்.
பொல்லா அரசை படம் போட்டு எடுத்தேன், பொய்முகம் காட்டும் தலைவரை பழித்தேன். பொல்லா அரசை புடம் போட்டு எடுத்தேன், பொய்முகம் காட்டும் தலைவரை பழித்தேன். எளியோர் நோக வலியோர் வாழ்வதை என் பாட்டில் நானும் எல்லோர்க்கும் சொன்னேன். பட்டறிவை கொண்டு பல பாட்டு படித்தேன், பார்த்தோர்க்கும் கேட்டோர்க்கும் நான் நன்றி சொல்வேன். எந்த பாட்டை நான் படித்தாலுமே, எந்த கருத்தை நான் சொன்னாலுமே, ஏற்பதில்லை ஜனமே, இழப்பேதும் எனக்கில்லை மனமே. பாட்டை படிப்பது என் கடமை, கேட்டு ரசிப்பது உன் உரிமை. பாட்டை படிப்பது என் கடமை, கேட்டு ரசிப்பது உன் உரிமை. நீ கேட்டாலும் விட்டாலும் என் பாட்டு நிற்கும், எப்போதும் அது நின்று என் பேரைச் சொல்லும். கேட்டாலும் விட்டாலும் என் பாட்டு நிற்கும், எப்போதும் அது நின்று என் பேரைச் சொல்லும். எந்த பாட்டை நான் படித்தாலுமே, எந்த கருத்தை நான் சொன்னாலுமே, ஏற்பதில்லை ஜனமே, இழப்பேதும் எனக்கில்லை மனமே. இங்கு இழப்பேதும் எனக்கில்லை மனமே, ஏதும் இழப்பேதும் எனக்கில்லை மனமே.